ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் டிஜிஎஃப்.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் டிஜிஎஃப். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வீடியோ நிறைய வீடியோ போட்டிருக்கோம்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ண
அந்த இப்போ வந்து மா மார்க் மிச்ச மாதிரி காட்சி போட்டிருந்தோம்.
அஞ்சு வீடியோக்கு மேலே போட்டு
இப்போ சப்ஸ்கிரைபரு மறுபடியும் அந்த வீடியோ போடுங்க, செம்மையாக இருக்கு.
நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க. இப்போ நாலஞ்சு கமெண்ட் வந்து அதே மாதிரியே வந்தது.
ம் அதான் சரி மறுபடியும் போட்டுடலாம்.
அதனால
அவங்க என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன வேணுமா,
அக்கா கணவரை காலால் மிதிக்கும் நெக்ஸ்ட் பிராங்க் எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க?
பார்ட் எப்போ ரிலீஸ் பண்ணுவீங்க அக்கா அப்படின்னு போட்டிருந்தாங்க. பண்ணிட்டா போச்சு. அப்புறம் வந்து நம்ம வீடியோ வந்து வாரத்துக்கு மூணு நாள் வந்துடும். சன் லைவ் வந்துடும் வந்துடும் புதன்கிழமை ஒரு நாள் லைவ் வந்துடும்.
சண்டே ஈவினிங் ஆறு மணிக்கு லைவ் வந்துடும்.
நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கன் ஆன் வச்சுக்கோங்க, அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்,
லெங்க்த் வீடியோ வந்துட்டு த்ரீ டேஸ்க்கு ஒருக்க அந்த மணிக்கு வரும். ஷார்ட்ஸு டெய்லியும் மதியானம் ஒன்றரைக்கு வந்துடும்.
டெய்லி வந்துடும்.
வாட்ச் பண்ணி பாருங்க.
செக் பண்ணி பாருங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ வாங்க ம் வேணுமா
ஏ அவங்க கேட்டிருக்கிறாங்கடா, அப்புறம் அப்படிதானே பண்ணணும்.
அது கேட்டிருக்காங்க. நீ அன்னைக்கு ரொம்ப மிஸ்ட.
அது வந்து ஒரு வீடியோன்னு வரும்போது அப்படிதான் இருக்கும்.
மெதுவாக மிதியா,
மெதுவாலாம் மிதிக்க முடியாது.
மெதுவாக மிதி போ.
ஏய் லூஸ் மாதிரி பண்ணாத, மெதுவாலாம் மிதிக்க முடியாது விஜய். அவங்க கேட்டாங்கன்னா அப்புறம் நம்ம பலமாக தான் மிதிச்சாகணும். வீடியோவில் வந்து எப்படி வேணாலும் வரும்.
பழம் அவங்க வந்து அந்த கண்டென்ட் பண்ணுங்கன்னு தான் சொன்னாங்க.
கண்டென்ட் பண்றதுக்கு தான் அவங்க காலில் மிதிக்க சொல்றாங்க. காலில் அப்படிதான் மிதிப்பேன் நான். நான் அப்படிதான் மிதிப்பேன், எனக்கு அப்படிதான் தெரியும்.
அப்புறம் வீடியோ வேணாப்பா.
வீடியோ வேணாம்னா அவங்க சொல்லியிருக்காங்க, வீடியோ வேணாங்கிற.
ஏய்
வீடியோ வேண்டாம்னு எதுக்கு சொல்ற?
மெதுவா மிதி, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மெதுவாலாம் மிதிக்க முடியாது. என் காலு மீதா பார்க்கலாம்.
அப்புறம் நான் மிதிக்கவா நான் மிதிக்கவா மிதிக்கவா?
ஐயோ
என்ன சரி? அப்புறம் இப்படிதானே இருக்கும் எனக்கா
ஐயோ லூசுக்கு பையன் மாமனே, எலும்பு போச்சுடா.
எலும்பு போயிடுச்சா? அப்புறம் நீ அப்புறம் அன்னைக்கு அப்படிதான் நீ மிதிச்சிருப்ப.
எலும்புல மிச்சடா விஜய், நெஞ்சில தானே மிக்ஸ் சொன்னாங்க, எலும்புல மிக்ஸ் சொன்னாங்க. நான் மிதிக்கிறேன்டா, நீ மட்டும் எலும்பு மிதிக்கிற. மிதியாடா, மிதிப்பை மிதிப்பியா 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 மிதிக்கிறேன்டா மிதிக்கிறேன்டா மிதிக்கிறேன்டா.
இதுக்கு தான் வேணுமே வேணான்ட்டேன்.
நீ சண்டை எலும்புல மிதிக்கிற, எனக்கு எப்படி வலிச்சிச்சு தெரியுமா?
அப்புறம் அன்னைக்கு இப்படி
சத்தியமா சொல்ற, வீடியோக்காக இல்ல, எனக்கு ரொம்ப வலிச்சு. இங்க பாரு, இப்படிதான்
பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
மிதிப்பாங்களா?
என்ன வேகம் காத்து சல்லுன்னு வந்துட்டு போகுது வேணுமா?
இப்படிதான் மிதிப்பாங்களா நான் கேக்குறேன்.
கழுத்துல போடுறது சவந்திருக்குண்டி.
அப்புறம் விளையாட்டுக்கு பண்ண சொன்னாங்கன்னா விளையாட்டுக்கு தான் பண்ணணும், சரியா? ம் மிதிக்கிறோம்.
மாறு முன்னுக்கு சொன்னா மாறுனதான் மிதிக்கணும்.
மார்பிள் மிதி, அதை மார்பிள தான் மிதிக்கிறேன்.
இது வேணாம் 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 விட்டுரு விட்டுரு விட்டுரு.
அப்பா
ஓ
எனக்குள்ள எலி வருதுடி, அடிச்சீங்கன்னா
எலி வருதுன்னா பூண்டு வை, தக்காளி போடு,
கூண்டு கூண்டு வச்சிருங்க, கூண்டு வச்சிருங்க.
பூண்டு வை. என்னடா என்னடா நானும் பாக்குறேன். எந்திரா எந்திரா
ஆ விடு விடு.
எந்திரி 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 எல்லாம் முடி பிடிச்சிருப்பேன். எந்திரிச்சு எல்லாம் முடி பிடிச்சிருப்பேன்.
ஏ விட்டு விடுமா,
அப்புறம் என்ன பேச்சு பேச்சா இருக்கணும்.
நான் சிரிக்கிறேன்னு இது பண்ணாத.
நீ சிரிச்சிட்டீங்கன்னா அப்படியே
என்ன சண்டைக்கிறியா?
என்ன இன்னைக்கு நீ வரையா?
நீ வேணா சண்டைக்கு
ஆ
நீ வரையா?
வாடா, நீ வேணா சண்டைக்கு
வா பாப்பா,
அட ஒத்த சச்சலடா.
வா, வாடா,
வா வா.
அட ஒத்த
வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா.
ஏ என்ன, நான் ஆம்பளடி.
நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி?
ஆம்பளைன்னா ஒரு கொம்பா, ரெண்டு கொம்பு இருக்கு. ஆம்பளைன்னா நானும் பொம்பளைடா.
ஆமா ரெண்டு கொம்பு இருக்கு. நான் மாதுளம் பிரிக்கிறேன், நான் நான் பிரிக்கிறேன். நான் சரி விடு விடு விடு. ஏ சரி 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 சரி
டவுசர் கழட்டுறேன்டா, டவுசர் கழட்டுறேன்டா, டவுசர் கழட்டுறேன்டா.
சரி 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 விடு விடு.
மானத்தை எல்லாரும் வாங்கட்டும்.
இது கிழியுதுடி, இது கிழியுதுடி வேணுமா?
புரியுது புரியுது. டவுசர் இன்னைக்கு கலட்டலைன்னா
சரி விடு விடு, சரி விடு.
பேச்சு பேச்சா
இருக்குல்ல பயம் இருக்குல்ல.
ஏய்
நீ வந்து
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
வேண்டாம்.
ஏய்.
ப- ப- ப-